நம்ம புண்களை ஆற்றுவதற்கு பிரண்டை வந்து ஒரு அற்புதமான உணவு. பிரண்டைங்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சின்ன குச்சி மாதிரி நல்லா வளைஞ்சு வளைஞ்சு போகக்கூடிய எல்லா செடிகளிலையும் பற்றி இருக்கக்கூடிய ஒரு சாதாரண செடி. நம்ம பெரியவங்கள்ட்ட கேட்டால் பிரண்டை செடியை பார்த்துக்கலாம். இன்றைய இளைய தலைமுறை கூகுளில் போட்டு வந்து சைசர் குவாட்ராங்குலாண்டரிஸ் அப்படிம்பாங்க, சைசர் பிளான்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அந்த பிரண்டை செடியினுடைய படத்தை பார்த்து கொள்ளலாம். அந்த பிரண்டையை நம்ம வீட்டில் தொட்டிலேயே வளர்க்க முடியும். அந்த பிரண்டையை நம்ம நல்லா சட்னி மாதிரி அரைச்சி இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றது, சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றது வயிற்று புண்களை ஆற்றும். இது தவிர நம்ம வந்து பிரண்டை சொன்னோம், நல்லா கிழங்குகள் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னோம், காரம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னோம், பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக வாழைப்பழம் வந்து வயிற்று புண்களை நல்லா ஆற்றக்கூடியது. வாழைப்பழம் வந்து தினசரியே இந்த வயிற்று புண் இருக்கிறவங்க சாயந்தரம் நாலு மணி நாலரை மணி அளவில் வந்து நல்ல ஒரு சின்ன மலை வாழைப்பழமோ இல்லைன்னா நல்ல நார்ச்சத்துள்ள முந்தன் வாழை, நாட்டு வாழை மாதிரி பழத்தை வந்து தினசரி எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சம் துளியுண்ட அளவு நெய், நல்ல பசு நெய் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதும் வயிற்று புண்களை ஆற்றுவதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஒருவேளை இரத்த கொழுப்பு இருக்குது, இரத்த கொதிப்பு இருக்குன்னா அவர்கள் வந்து கொழுப்பு உணவுகளை தவிர்க்கணுங்கிறதுக்காக இந்த நெய்யெல்லாம் தவிர்க்கலாம். மற்றவங்க இந்த மாதிரி கொஞ்சம் நெய்யை வந்து, அதுவும் குழந்தை பருவத்தில் கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிடும் பொழுது வயிற்றுக்குள்ளே புண்கள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளும்.